திமுகவை எதிர்த்தால் எந்த ஒரு தொழிலும் செய்ய முடியாமல் முடக்கி விடுவார்கள். இதில் வல்லமை பெற்றவர்கள். வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகளே. ஊடக கவியாளர் சவுக்கு சங்கர் மீது சும்மா வழக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இவங்க போட போட நீதிமன்றம் தள்ளுபடி செய்துக்கிட்டே இருக்கு. அப்ப நீதிமன்றம் தள்ளுபடி செய்துன்னு தெரிஞ்சே இவங்க வந்து வழக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப லேட்டஸ்ட் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்ல நீங்க ஏன் சவுக்கு சங்கரை குறி வைக்கிறீங்க அப்படிங்கிறது கேள்வி கேட்டிருக்காங்க. இது என்னன்னா, நீதிமன்றம் ஒண்ணு சொன்னா இவங்க ஒண்ணு செய்யறாங்க. நீதிமன்றத்துக்கு எதிராக திமுக அரசு செயல்படுது என்பது உண்மை. இதிலிருந்து தெரிகிறது. திமுக எப்பவுமே நேரடியாக யாருக்கிட்டையும் மோதாது. அதாவது திமுக தலைமை இந்த எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டவர்களை ஏவி விட்டு அவர்கள் மூலமாக புகார் கொடுக்க வைப்பது, அந்த புகாரை வைத்து அரெஸ்ட் செய்வது அரெஸ்ட் செய்வது அப்புறம் கோர்ட்டுக்கு அலைய விடுவது, இதை தான் தொடர்ந்து செய்யுது. ஆனா நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, திமுக தலைவர் கருணாநிதி குடும்பம் யார் மேலேயாவது யார் மேலேயாவது கேஸ் போட்டிருக்கா, ஃபைல் பண்ணியிருக்கான்னு பாருங்க. நேரடியா இருக்காது, கட்சிக்காரன் தான் போடுவான். இதுதான் அவங்களுடைய விஞ்ஞான வழக்கு. இப்படிதான் நடக்குது. நீங்க வந்து திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னு நினைச்சாலே உங்களை எந்த தொழிலும் பண்ண விடாம முடக்கிடுவாங்க. அதுல வல்லமை பெற்றவர்கள். அது எடப்பாடியாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்த்து எந்த தொழிலும் பண்ண முடியாது. நீ எதிர்க்கணும்னு நினைச்சாலே நீ என்ன தொழில் பண்ற, இவன் என்ன தொழில் பண்றான், இவனை எப்படி லாக் பண்ணலாம், இவனுக்கு எப்படி ஏவி விடலாம், அதிகாரி எப்படி ஏவி விடலாம், எத்தனை டிபார்ட்மெண்ட்டை ஏவி விடலாம் அப்படிங்கிறது ஏவி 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 விடுவார்கள். கைது பண்ணுவார்கள், வழக்கு போடுவார்கள். கடைசியில் அவன்கிட்ட சரண்டர் ஆயிடும். சரண்டர் ஆகுற வரைக்கும் விட மாட்டாங்க. சரண்டர் ஆகுற வரைக்கும் விட மாட்டாங்க. இது உண்மை. புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.